அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக தொடர்ச்சியாக நம்ம நடப்பு நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். தற்பொழுது இந்த வீடியோ பதிவில் மே மாதம் நடைபெற்ற மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் மற்றும் அதனை சார்ந்த பொது அறிவு வினாக்களை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பாருங்கள் போதும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியின் பொழுது இந்திய அணியின் கேப்டனாக பங்கேற்றவர் ரோஹித் சர்மா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வள்ளலார் சர்வதேச மையம் எங்கு அமைய உள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வடலூர்ல அமைய உள்ளது. இந்த மையம் அமையக்கூடாதுன்னு சொல்லி பல்வேறு அமைப்புகள்லாம் போராட்டம் செஞ்சாங்க. நியூஸ் பேப்பர்லாம் நம்ம ரெகுலராக பார்த்துருப்போம். அதனால இந்த கொஸ்டின் உங்களுக்கு கேட்கலாம். வள்ளலார் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்ற கூற்றை கூறியவர் வள்ளலார். சரிங்களா? அவர் பசிப்பிணியை போக்குவதற்காக சரிங்களா சத்திய ஞான தர்மசாலை அப்படின்றத இந்த வடலூரில் ஏற்படுத்தியிருப்பார். இந்த வடலூர் அப்படின்றது கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதுதான் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது பாருங்க, இஸ்ரேல் பாலஸ்தீன போர். இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு. நம்ம sub inspector exam point of வியூல ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த போர் எதுக்காக நடக்குதுன்ற ஒரு அவுட்லைன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி அப்படின்றது மிக வலிமையான ஒரு நாடாக பங்கேற்றது. சரிங்களா? அந்த ஜெர்மனியை அப்போது ஆட்சி செஞ்சவர் யார் அப்படின்னா ஹிட்லர், நாசிச கொள்கையை பின்பற்றியவர். அப்போ அவர் வந்து இந்த யூத மக்களை வந்து வெறுக்கிறாரு. யூதர்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு கொள்கையவே வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றுறார். இறுதி தீர்வு அப்படின்ற கொள்கையவே வந்து பின்பற்றுறாரு. யூத மக்கள் வந்து ஹிட்லருக்கு பயந்து பல்வேறு நாடுகளுக்கு தஞ்சம் அடைகிறாங்க. சரிங்களா? அகதிகளாக தஞ்சம் அடைகிறாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்ததுக்கு அப்புறம் யூதர்கள் தங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லாமல் அகதிகளாக அங்கங்கே அலைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பாலஸ்தீனம் அப்படின்ற நாட்டில் தான் யூதர்கள் பெரும்பாலும் வந்து குடியேறுறாங்க. குடியேறி இந்த பாலஸ்தீனத்திலேயே ஒரு குட்டி நாடாக இஸ்ரேல் அப்படின்ற நாட்டை வந்து தங்களுக்குள்ளார உருவாக்கிக்கிறாங்க. உருவாக்கி அப்போ வந்து நிறைய சண்டைலாம் நடக்கும். நடந்து ஐநா வந்து தலையிட்டு இவங்களுக்கு வந்து தீர்த்து வைப்பாங்க. சரிங்களா? இஸ்ரேல் அப்படின்ற நாட்டை வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ பிரிஞ்சிடும். அப்போலேருந்தே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார கருத்து மோதல், சண்டை இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இந்த பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பு என்ன பண்ணுன்னா இந்த பாலஸ்தீனத்தை நாட்டை வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ச்சி ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இஸ்ரேல் அப்படின்ற நாடே பாலஸ்தீன நாட்டிலேருந்து பிரிஞ்சு உருவானது தான். சரிங்களா? அங்கே வந்து அங்கே வந்து குடியேறி உருவாக்கிக்கிட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா தொடர்ச்சியாக அந்த பாலஸ்தீன நிலப்பரப்பை வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. அதை வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஹமாஸ் அப்படின்ற அமைப்பு வந்து இருக்குது. சரிங்களா? இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. தற்பொழுது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹமாஸ் அப்படின்ற அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சரிங்களா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படின்னு சொல்கிறோம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க போதும்.
எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் இதில் வந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலாம் நம்ம பார்க்கலாம். இஸ்ரேலுடைய தலைநகரம் ஜெருசேலம் அப்படின்றது தான். சரிங்களா? பாலஸ்தீனத்துக்கும் தலைநகரம் ஜெருசேலமாக இருக்கும். சரிங்களா? அப்போ ஜெருசேலம் அப்படின்ற அந்த அந்த நகரத்தை இரண்டு பகுதிகளாக நம்ம பிரித்து ஒரு பகுதி வந்து உங்களுக்கு இஸ்ரேலுக்கு தலைநகராகவும் இன்னொரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு தலைநகராகவும் இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இஸ்ரேலுடைய அதிபர் அப்படின்னு சொல்லும்போது பெஞ்சமின் நெதன்யாகு அப்படின்றவர் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. அடுத்ததாக இஸ்ரேலுடைய குடியரசுத் தலைவர் ஐசக் ஹெர்சாக் அப்படின்றவர் தான். இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்கள் யூத இனத்தவர். சரிங்களா? பாலஸ்தீனத்துடைய அதிபர் அப்படின்னு சொல்லும்போது மஹ்மூத் அப்பாஸ் அப்படின்றவர் தான். பாலஸ்தீன தலைநகரம்னு சொல்லும்போது ஜெருசேலமும் சொல்லலாம், ரமலா அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டு நகரங்கள் வந்து பாலஸ்தீனத்துடைய தலைநகரங்களாக இருக்குது. அடுத்தது பாருங்க, காசா என்ற பெரிய நகரம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? இது வந்து உங்களுக்கு கொஸ்டினில் கேட்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நியூஸ் பேப்பரில் ரெகுலராக அந்த காசா அப்படின்ற நகரத்தை பற்றி பார்த்துருப்போம். சரிங்களா? இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துனது இந்த காசா அப்படின்ற நகரத்தில் தான். அப்போ இது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். சரிங்களா? ஹமாஸ் அமைப்புடைய தலைமையகம் அப்படின்றது இந்த காசாவில் தான் இருக்குது. சரிங்களா? காசாவில் தான் அமைந்துள்ளது. அடுத்தது பாருங்க, ரஃபா, காசா, ரமலா இந்த மூன்று நகரங்களும் எந்த நாட்டில் அமைந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். பாலஸ்தீனத்தில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஏன்னா இந்த நகரங்கள் எல்லாமே உங்களுக்கு இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருப்பாங்க, ரொம்ப பெரிய அளவில் சேதாரம் ஏற்பட்டிருக்கும். அதனால் அதை பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய பங்கு சந்தையின் தலைமையிடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஆல்ரெடி சப் இன்ஸ்பெக்டரில் கேட்ட கொஸ்டின் தான் இது. அடுத்தது பாருங்க, அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு? உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்தது மம்தா பானர்ஜி அப்படின்றவர் மேற்கு வங்காளத்தின் முதல்வர். சரிங்களா? நவீன் பட்நாயக் அப்படின்றவங்க இதுக்கு முன்னாடி ஒடிசாவுடைய முதல்வராக இருந்தாங்க. சரிங்களா? தற்பொழுது இல்லை. தற்பொழுது யார் முதல்வராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மோகன் சரண் மாஹி அப்படின்றவர் தான் தற்பொழுது வந்து ஒடிசாவுடைய முதல்வராக இருக்கிறார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ரஃபேல் நாடார் என்பவர் எந்த விளையாட்டு கூட தொடர்புடையவர் அப்படின்னா டென்னிஸ். சரிங்களா? இவர் ஒரு டென்னிஸ் நட்சத்திரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அடுத்தது இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் பா, இது இராணுவ செய்தியாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? டார்பிடோ ஆயுதம். டார்பிடோ ஆயுதத்தை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து சூப்பர்சோனிக் ஏவுகணையுடைய உதவியோடு கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை சரியாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது தான் இந்த டார்பிடோ ஆயுதம் அப்படின்றது. சரிங்களா? அப்போ டார்பிடோ ஆயுதம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா இது வந்து நீர்மூழ்கி கப்பல்களை வந்து தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட ஒரு ஆயுதம். சரிங்களா? இதை வந்து டிஆர்டிஓ அப்படின்றது உருவாக்குது. உருவாக்கி ஒடிசாவில் இருக்கக்கூடிய அப்துல் கலாம் தீவில் பரிசோதனை செய்யுது. சரிங்களா? அந்த பரிசோதனை வெற்றிகரமாகவும் செய்யப்பட்டுள்ளது. அதனால் இது வந்து நம்ம கொஸ்டினாக கேட்கலாம். டார்பிடோ ஆயுதம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, உக்ரைன் ரஷ்யா போர்.
சரிங்களா? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு போர் தான் உக்ரைன் ரஷ்யா போர். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? உக்ரைனுடைய தலைநகரம்னு சொல்லும்போது கியூ. சரிங்களா? உக்ரைனுடைய குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அப்படின்றவர் தான். ரஷ்யாவுடைய தலைநகரம் மாஸ்கோ. ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புட்டின். சரிங்களா? அமெரிக்க அதிபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜோ பைடன் அப்படின்றவர் தான். இப்போ அமெரிக்காவில் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கோவேக்சின் தடுப்பூசி பாரத் பயோடெக் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்பட்டது. மத்திய அரசின் கரோனா தடுப்பூசி திட்டத்தின் கீழ் இந்தியாவில் சோதனை செய்யப்பட்ட ஒரே தடுப்பூசி கோவேக்சின் மட்டுமே. அப்போ நம்ம ஏன் சார் இன்னமும் இந்த கோவேக்சின் கொரோனாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நியூஸ் பேப்பரில் நமக்கு ரெகுலராக வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? கோவிஷீல்டு தடுப்பூசி த சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த கோவேக்சின், கோவிஷீல்டு இதை பற்றி எல்லாமே தற்பொழுது நியூஸ் பேப்பரில் அதிகமாக வந்து பேசப்பட்டது. அதனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நான் முதல்வன் திட்டம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திட்டம் பா இது. நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? முதலமைச்சருடைய ஒரு கனவு திட்டமாக இதை நம்ம பார்க்குறோம், நான் முதல்வன் திட்டம் அப்படின்றது. இதனுடைய நோக்கம் என்னென்னா டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு உதவுதல். சரிங்களா? அப்போ நான் முதல்வன் திட்டத்தின் கீழே நீங்கள் வந்து ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறீங்க அப்படின்னா நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அதில் நீங்கள் ஒரு நல்ல பர்சன்டேஜில் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கனடா நாட்டின் தலைநகரம். கனடா நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒட்டாவா அப்படின்றது தான். ரொம்ப முக்கியமானது இப்போ இது. ஏன்னா கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் தற்பொழுது வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு. சரிங்களா? அதனால் இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். கனடா நாட்டுடைய பிரதமர் யார் அப்படின்னா ஜஸ்டின் துருடு அப்படின்றவங்க தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இதுவுமே சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டி இது கனடாவில் வந்து நடைபெறுகிறது. சரிங்களா? கனடாவுடைய தலைநகரம் ஒட்டாவா அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதில் சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்றவர் யாருன்னா குகேஷ். நம்ம இந்தியாவுடைய இளம் வீரராக இவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. உலகிலேயே இந்த பட்டத்தை வெற்றி பெற்ற முதல் இளம் வீரர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த குகேஷை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? கேண்டிடேட் செஸ் போட்டியில் விஸ்வநாத் ஆனந்திற்கு பிறகு சாம்பியன் பட்டம் பெற்ற இந்தியர் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த குகேஷ் அப்படின்றவரை சொல்லலாம். அப்போ இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் இந்த கொஷினை வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சமீபத்தில் நிலவினை ஆய்வு செய்வதற்கு சீனா அனுப்பிய விண்கலத்தின் பெயர் தான் சாங்கோ ஆறு அப்படின்றது. ரொம்ப முக்கியம் பா இது. அப்போ நிலவுடைய தென் துருவத்தை அடைந்த முதல் நாடு எதுனா இந்தியா. சந்திரயான் மூணு திட்டத்தின் மூலமாக நிலவுடைய தென் துருவத்தை நம்ம ஆராய்ந்திருக்கிறோம். இது வந்து வரலாற்று நிகழ்வாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அந்த அந்த வகையில் சீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா நிலவுடைய தென் துருவத்தை ஆய்வு செய்வதற்காக அந்த சாங்கோ ஆறு அப்படின்ற விண்கலனை வந்து நிலவுக்கு அனுப்பியிருந்தாங்க. சரிங்களா? அது ஒரு முக்கியமான நடப்பு நிகழ்வுகளாக பார்க்குறோம். நமக்கு பொறுத்துகளை கூட கேட்பாங்க, சாங்கோ ஆறு அப்படின்னு போட்டு சீனான்னு இருக்கும், இந்தியா அப்படின்னு சொல்லி போட்டு சந்திரயான் ரெண்டுன்னு இருக்கும். சரிங்களா? தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்கலாம். சரிங்களா? அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்த கொஸ்டின், துருக்கி அதிபர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எர்டோகன் அப்படின்றவர் தான். பிரான்ஸோடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் அப்படின்றவர். சரிங்களா? அப்போ பல நாடுகளுடைய அதிபர்கள், பிரதமர்களுடைய பெயர்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலக புகழ்பெற்ற உதகை மலர் கண்காட்சி நடைபெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து மே மாதம் தான் நடைபெற்றது. இந்த உதகை மலர் கண்காட்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீலகிரி மாவட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. யூனிசெஃப் இந்தியா தூதராக நடிகை கரீனா கபூர் நியமனம். அப்போ இந்த யூனிசெஃப் அப்படின்ற இந்த அமைப்பு எதற்கானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நல உரிமைகள் தொடர்பான அமைப்பு. சரிங்களா? அப்போ ஐநாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்பில் இதுவும் ஒன்று. சரிங்களா? யுனெஸ்கோ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஐநாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம். அப்போ அதை மாதிரி வந்து யூனிசெஃப் அப்படின்ற அமைப்பு இருக்குது. இது எதுக்கான அமைப்புன்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. குழந்தைகள் நல உரிமைகள் தொடர்பான அமைப்பு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஐநா பொது சபையின் தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பிரான்சிஸ் அப்படின்றவர் தான் ஐநா சபை ஐநா சபையோடைய தலைவராக தற்போது இருக்கிறார். அடுத்த கொஸ்டின், பாகிஸ்தானுடைய தலைநகரம் இஸ்லாமாபாத். சரிங்களா? சீன அதிபர் she Jinping அப்படின்றவர் தான். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பார்த்துக்குங்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியம்ப்பா. ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் தலைவராக முதல் முறையாக பதவியேற்றவர் யார் அப்படின்னா நீதிபதி சஞ்சய் சாய் குமார் மிஸ்ரா. சரிங்களா? சஞ்சய் சாய் குமார் மிஸ்ரா அப்படின்றவர் தான் ஃபஸ்ட்டு தலைவராக பதவியேற்றிருக்கிறார். சரிங்களா? இவருக்கு நிதியமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஸ்டின் பாருங்க. மூன்றாவது முறையாக சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு செல்ல உள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் சுனிதா வில்லியம்ஸை பற்றி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவங்க வந்து இந்திய வம்சாவளியை சார்ந்தவங்க, அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் விண்வெளியில் நீண்ட தூரம் பயணித்த ஒரு விண்வெளி வீராங்கனை. நீண்ட தூரம் நடந்திருக்காங்க விண்வெளியில். இவங்க மூன்றாவது முறையாக விண்வெளிக்கு வந்து சென்று விட்டார்கள். சரிங்களா? சென்று விட்டு திரும்பவும் நம்ம பூமிக்கு வர்றதில் டெக்னிக்கல் இஷ்யூ ஆகி சரிங்களா இன்னும் வராமல் இருக்காங்க. சரிங்களா? இது தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சத்யபிரத சாஹூ அப்படின்றவர் தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரஷ்யாவின் அதிபராக புதின் வந்து திரும்பவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கார். சரிங்களா? ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் அதிபராக விளாடிமிர் புட்டின் பதவியேற்றார். அப்போ திரும்பவும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், தமிழ் புதல்வன் திட்டம். சரிங்களா? நான் முதல்வன் திட்டத்துக்கு அப்புறமா தமிழ் புதல்வன் திட்டத்தை பற்றி நம்ம பார்க்குறோம் மே மாதம் கரண்ட் அஃபேர்ஸில். இது ரொம்ப முக்கியம் பா இது. சரிங்களா? அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து முதல்வர் வந்து அறிவித்தார். அது வந்து பெண்களுக்கானது. சரிங்களா? இது வந்து ஆண்களுக்கானது. உங்களுக்கு வந்து கூற்றுல கூட அப்படி கேட்கலாம். சரிங்களா? பெண்களுக்கான திட்டம் எது? சரிங்களா?
அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் அவள் திட்டம்னு கூட கொடுத்துருவோம். புரியுதுங்களா? கூட்டுல. அப்போ நீங்கள் அதை வந்து நீங்கள் தப்புன்னு போட்டுடணும். புதுமை பெண் திட்டம் அப்படின்றது தான் அதுக்கு சரியான ஆன்சர். அப்போ தமிழ் புதல்வன் திட்டம்ன்றது அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கானது. மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்கக்கூடிய ஒரு திட்டம். இதெல்லாம் நீங்கள் வந்து தெளிவாக படித்து வச்சுக்கணும். எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கலாம். ஆனால் இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்து பாருங்கள், பஜ்ரங் புனியா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னா மல்யுத்தம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நோட்டா. நோட்டா அப்படின்னா நன் ஆஃப் the above, மேற்கண்ட எவரும் இல்லை அப்படின்றது தான். சரிங்களா? அப்போ நாற்பத்தி ஒன்பது ஓ அப்படின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நோட்டா அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் அறிமுகம் செய்யப்படுகிறது. அப்போ ஒரு தொகுதியில் எலெக்ஷனில் நிற்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் யாரையுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து எதுக்கு ஓட்டு போடணும்? நோட்டாவுக்கு ஓட்டு போடணும். ஆக மொத்தம் ஓட்டு போடுறது அப்படின்றது ஒவ்வொரு குடிமகனுடைய உரிமை. சரிங்களா? ஒவ்வொரு குடிமகனுடைய அரசியல் உரிமை. சரிங்களா? சரி, ஓகே. அப்போ நோட்டாவை பற்றி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு மே மாதம் தான் எலெக்ஷன் நடந்துச்சு, மக்களவைத் தேர்தல் நடந்துச்சு, அதனால் உங்களுக்கு கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஈரான். ஈரான் அப்படின்னு சொல்லும்போது ஈரானுடைய தலைநகரம் எது அப்படின்னா தேரான் அப்படின்றதான் ஈரானுடைய தலைநகரம். இதோடைய அதிபர் யார் அப்படின்னா சையது இப்ராஹிம் ரைசி அப்படின்றவர் தான். இவர் வந்து விபத்தில் வந்து உயிரிழந்துட்டார். சரிங்களா? அந்த சையது இப்ராஹிம் ரைசி அப்படின்றவர் விபத்தில் வந்து உயிரிழந்துட்டார். இவருக்கு அப்புறமா தற்பொழுது ஈரானுடைய அதிபராக இருக்கிறது யார் அப்படின்னா முகமது மொக்கர் அப்படின்றவர் தான். சரிங்களா? முகமது மொக்கர் அப்படின்றவர் தான் தற்பொழுது ஈரானுடைய அதிபராக இருக்கிறார். அப்போ ஈரானுடைய தலைநகரம் ரொம்ப முக்கியம். அதனுடைய அதிபர் பேர் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சிரியா நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டமாஸ்கஸ் அப்படின்றது தான். டமாஸ்கஸ் அப்படின்றது தான் சிரியா நாட்டுடைய தலைநகரம். அடுத்த கொஸ்டின், அயர்லாந்து இளம் பிரதமராக தற்போது பதவியேற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சைமன் ஹாரிஸ் அப்படின்றவங்க தான் அயர்லாந்துடைய இளம் பிரதமராக தற்போது பதவியேற்றிருக்காங்க. சரிங்களா? நமக்கு பொறுத்துகளை கூட கேட்கலாம். சரிங்களா? அந்த நாட்டின் பெயர், நாட்டின் தலைவருடைய பெயர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பொறுத்துகளை கூட கேட்கலாம். அடுத்தது பாருங்கள், டெஸ்லா நிறுவனத்துடைய தலைவருடைய பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எலான் மஸ்க். சரிங்களா? அப்போ எலான் மஸ்கை பற்றி நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? அப்போ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. எலான் மஸ்க் அப்படின்ற ஒரு யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ டெக்னாலஜி நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. அதில் எலான் மஸ்கோடைய பங்களிப்புன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிஜேபியோடைய கட்சி தலைவர் யார் அப்படின்னா ஜேபி நட்டா. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் யார் அப்படின்னா மல்லிகார்ஜுன கார்கே. தற்பொழுது மக்களவைத் தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. மே மாதம் தான் இந்த கரண்ட் அஃபேர்ஸை நம்ம எடுத்துருக்கிறோம். அப்போ நியூஸ் பேப்பரில் இவங்களுடைய ரெண்டு பேர் பேர் தான் அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஜோகோவிக், ஸ்வியாடெக், சபலெங்கா இவங்க எல்லாமே டென்னிஸ் விளையாட்டு வீரர்கள். சரிங்களா? இவங்களோட பேரை கொடுத்துட்டு இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு கேட்டாங்கனாலே நீங்கள் டென்னிஸ்னு போட்டு வந்துடணும். அடுத்தது பாருங்கள், சபஹார் துறைமுகம் ஈரான் நாட்டில் அமைஞ்சிருக்கு.
சரிங்களா? இதை பற்றி நியூஸ் பேப்பரில் அடிக்கடி வந்து நம்ம நியூஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஈரான் நாட்டில் தான் இது அமைஞ்சிருக்கு. அப்போ உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, சபஹார் துறைமுகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு வந்துடணும். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் எண்பத்தி ஐந்தாவது செஸ் கிராண்ட் மாஸ்டராக தமிழகத்தை சேர்ந்த ஷியாம் நிக்கில் அப்படின்றவங்க தேர்வாயிருக்காங்க. சும்மா தெரிஞ்சு வச்சுங்க, ரொம்ப முக்கியம்லாம் இல்லை. அடுத்த கொஸ்டின், சூரியனை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோவால் அனுப்பப்பட்டது தான் ஆதித்யா எல் ஒன். இது மே மாதம் மிக சக்தி வாய்ந்த சூரிய புயலை வந்து பதிவு செய்தது. சரிங்களா? அதனால் சும்மா இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த திட்டம் வந்து ரொம்ப முக்கியமான திட்டம் தான், அதனால் கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிங்கப்பூரின் புதிய பிரதமராக தேர்வானவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லாரன்ஸ் வாங் அப்படின்றவர் தான் தேர்வாயிருக்கிறாரு. சிங்கப்பூருடைய அதிபராக இதுக்கு முன்னாடியே தேர்வானவர் யார் அப்படின்னா தர்மன் சண்முக ரத்தினம் அப்படின்றவர் தான். இவர் வந்து தமிழகத்தை சார்ந்தவர். சரிங்களா? நம்ம தமிழக வம்சாவளியை சார்ந்தவர். சரிங்களா? அதனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், போர் வாகன ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் ஆவடியில் அமைஞ்சிருக்கு. ஆவடியில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய காங்கோசன் துறைமுகத்து வரைக்கும் பயணிகள் படகு போக்குவரத்து அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த காங்கோசன் துறைமுகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், இலங்கை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சுனில் சேத்ரி. சுனில் சேத்ரின்னு சொல்லும்பொழுது இவர் தான் நம்ம இந்திய கால்பந்து வரலாற்றில் அதிக கோல் அடித்தவர், நீண்ட காலம் கேப்டனாக இருந்தவர். தற்பொழுது இவர் வந்து ஓய்வு பெற்று போயிட்டார். இவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா குர்பிரீத் சிங் அப்படின்றவர் வந்து தற்போது இந்திய அணியுடைய கால்பந்து கேப்டனாக இருக்கிறார். சரிங்களா? அப்போ சுனில் சேத்ரியை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். மெஸ்ஸி, ரொனால்டோ, சுனில் சேத்ரி இவங்க எல்லாருமே கால்பந்து விளையாட்டு வீரர்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தி ஹேக் நகரில் அமைந்துள்ளது. அப்போ இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை பற்றி நியூஸ் பேப்பரில் நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ பாருங்கள், இஸ்ரேல் உக்ரைன் ரஷ்யா போர் போயிட்டுருக்கு, இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடந்துகிட்ருக்கு. சீனாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் கூட சண்டை நடந்துச்சு. அப்போ இது எல்லாத்துக்கும் பொறுப்பு யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வழக்குகள்லாம் எங்கே போகணும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு தான் போகும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது அப்படின்றது எதனுடன் தொடர்புடையதுன்னா ஜம்மு காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து பற்றி கூறக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு தான் அந்த ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது. தற்போது வந்து இதை நீக்கிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நீக்கிட்டாங்க. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ஃபெடரேஷன் கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடவருக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் தங்கம் வென்றவர் யார் அப்படின்னா நீரஜ் சோப்ரா. சரிங்களா? அப்போ ஃபெடரேஷன் கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஈட்டி எறிதலில் தங்கம் பெற்றவர் யார் அப்படின்னா நீ நீரஜ் சோப்ரா. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் மல்யுத்த வீராங்கனை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹமிதா பானு அப்படின்றவங்க தான் இந்தியாவுடைய முதல் மல்யுத்த வீராங்கனை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தேசிய ஊக்கமருந்து தடுப்பு முகமையால் காலவரையின்றி இடைநீக்கம் செய்யப்பட்ட மல்யுத்த வீரர் யாருன்னா பஜ்ரங் புனியா அப்படின்றவர் தான். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, உங்களில் ஒருவன் என்ற சுயசரிதை நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சுயசரிதை நூல் தான் உங்களில் ஒருவன் அப்படின்ற நூல்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அப்போ ஈரானுடைய அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விஷயம் அப்படின்றது உலக நாடுகளிடையே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு. அடிக்கடி நம்ம நியூஸ் பேப்பரில் இதை பார்த்தோம். அதனால் உங்களுக்கு இப்ராஹிம் ரைசி அப்படின்றவர் எந்த நாட்டின் அதிபராக இருந்தார் அப்படின்னு சொல்லி கூட உங்களுக்கு கேட்கலாம். தற்பொழுது ஈரானுடைய அதிபராக இருப்பவர் யார் அப்படின்னா முகமது மொக்பர் அப்படின்றவர் தான். சரிங்களா? முகமது மொக்பர் அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஜப்பானில் நடந்து வரும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப்பில் ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரம் தாண்டி தங்கம் வென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டாங்கன்னா மாரியப்பன் தங்கவேலுன்னு நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம், மாரியப்பன் தங்கவேலு. அப்போ உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஜப்பான். ஜப்பானில் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழகத்தின் சார்பாக உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்றவர் மாரியப்பன் தங்கவேலு. சரி, நம்ம இந்தியாவின் சார்பாக அவர் வந்து தங்கம் வென்றிருக்கிறாரு. மாற்றி சொல்லிட்டேன், நம்ம தமிழகத்தை சார்ந்தவர் இவர். சரிங்களா? அப்போ மாரியப்பன் தங்கவேலு அப்படின்றவர் பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த போட்டியில் தங்கம் வென்றார் அப்படின்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்கலாம். அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். விண்வெளி சுற்றுலா சென்ற முதல் இந்தியர் ஆந்திர விமானி கோபிசந்த் தொட்டகுரா அப்படின்றவர் தான். சரிங்களா? கோபிசந்த் தொட்டகுரா அப்படின்றவர். இது வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், ஐபிஎல் போட்டிகளில் எட்டாயிரம் ரன்களை கடந்த முதல் வீரர் யாருன்னா விராட் கோலி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சுகாய், தேஜாஸ் மற்றும் ஜாகுவார் ஆகியவை எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா போர் விமானங்கள். சரிங்களா? ஜாகுவார், தேஜாஸ், சுகாய் இதெல்லாமே போர் விமானங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உஸ்பெகிஸ்தானில் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதில் தங்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சிறப்பை பெற்றார் தீபா கர்மாகர் அப்படின்றவங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அக்னிபான் சார்டெட் இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி பிரிண்டர்ஸ் டெக்னாலஜி மூலயமாக உருவாக்கப்பட்ட இன்ஜினை கொண்டது. சரிங்களா? இது வந்து ஒரு சிறிய ராக்கெட். சரிங்களா? சிறிய ரக ராக்கெட். அப்போ அந்த சிறிய ரக ராக்கெட்டெல்லாம் ஏவுவதற்காக தான் குலசேகரப்பட்டினம் அப்படின்ற ஏவுதளத்தை வந்து இஸ்ரோ வந்து அமைச்சிருக்கு. இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி ஜப்பானில் நடைபெற்றது. சரிங்களா? அப்போ இந்த பாரா தடகள போட்டி அப்படின்னு சொன்னோம்னா மாற்றுத்திறனாளிகளுக்கானது இது. இதில் பதினேழு பதக்கங்களுடன் இந்தியா பட்டியலில் ஆறாவது இடம் பிடிச்சிருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினை நம்ம இதை பார்க்குறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சவுதி லீக் தொடரில் அதிக கோல்களை அடித்த கால்பந்து ஜாம்பவான் ரொனால்டோ கோல்டு பூட் விருது பெற்றார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இத்தாலியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் பெற்றார் சிவியாட்டிக். அடுத்த கொஸ்டின், நேபாளத்துடைய பிரதமர் யார் அப்படின்னா பிரசண்டா அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பூரி ஜெகநாதர் கோவில் எங்கு அமைந்துள்ளது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். மே மாதம் நடைபெற்ற அந்த பிரச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரி ஜெகநாதர் கோவில் இந்த விவகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒடிசாவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. சரிங்களா? இதனால தான் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இதை வந்து ஒரு கொஸ்டினில் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பூரி ஜெகநாதர் கோவில் எங்கே அமைந்துள்ளதுன்னா ஒடிசாவில் அமைந்திருக்கு. சரிங்களா? ஒரு மதுரையை சார்ந்த ஒரு தமிழர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நவீன் பட்நாயக் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்லாம் ரொம்ப பெரிய ஒரு கான்ட்ரவர்சிலாம் போச்சு. சரிங்களா? தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வாதத்தை வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி முன்வைத்து தான் தற்போது பிஜேபி வந்து ஆட்சியை அங்கே பிடிச்சிருக்கு. ஆட்சியை பிடிச்சு மோகன் சரண் மாஹி அப்படின்றவர் தற்பொழுது ஒடிசாவுடைய சிஎம்மாக இருக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்பத்தையே வந்து இந்த பூரி ஜெகநாதர் கோவில் விவகாரம் அப்படின்றது ஏற்படுத்தியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. டோரியர் இரநூத்தி இருபத்தி எட்டு இந்த விமானங்கள் கடலோர காவல் படையில் சேர்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அந்த டோரியர் இரநூத்தி இருபத்தி எட்டு விமானங்கள் கடலோர காவல் படையில் தற்போது சேர்க்கப்பட்டிருக்கு, பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின், பிரிட்டனின் முதல் இந்திய வம்சாவழி பிரதமர் ரிஷி சுனக். சரிங்களா? ரிஷி சுனக் அப்படின்றவர் தான் தற்பொழுது பிரிட்டனில் எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷி சுனக்கோடைய கட்சி வந்து படுதோல்வி அடைஞ்சிருச்சு. சரிங்களா? ஆட்சியை வந்து இழந்துட்டாங்க. தற்பொழுது பிரிட்டனுடைய பிரதமர் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பிரிட்டனுடைய தலைநகரம் லண்டன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிலந்தி ஆறு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிய ஒரு விவகாரம் தான் இந்த சிலந்தி ஆறு விவகாரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிலந்தி ஆறு. அப்போ சிலந்தி ஆறை பற்றி உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேரள மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்ட முயற்சிகள் எடுத்தது. அதுக்கு நம்ம தமிழகத்தை சார்ந்த தலைவர்கள் பல்வேறு தலைவர்கள் வந்து கண்டனங்களை வந்து பதிவு செஞ்சாங்க. அப்போ நியூஸ் பேப்பரில் இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கேன்ஸ் திரைப்பட விழாவில் லா சினோஃப் விருது. சரிங்களா? பிரான்ஸ் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய லா சினோஃப் விருது பெற்ற இந்தியாவின் குறும்படம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Sunflowers were the first ones to know அப்படின்றது தான். சரி, இந்த படம் தான் இந்த லா சினோஃப் விருது அப்படின்ற விருதை வந்து பெற்றிருக்கிறது. இதனுடைய இயக்குனர் யார் அப்படின்னா சித்தானந்த நாயக் அப்படின்றவர் தான். சும்மா தெரிஞ்சுங்க, இந்த அளவுக்குலாம் உங்களுக்கு கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம்ப்பா. இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு சென்னையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற உள்ளது. சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சென்னையில் இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடுன்றது நடக்க போகுது. அடுத்த கொஸ்டின், தகைசால் தமிழர் விருதை இனி தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சரிங்களா? அப்போ தகைசால் தமிழர் விருது அப்படின்ற அந்த விருதை வந்து இனி தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அக்னிபாத் திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தேர்தல் பரப்புரையில் இந்த அக்னிபாத் திட்டம் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. சரிங்களா? அக்னிபாத் திட்டம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தின் மூலமாக பதினேழு வயசுலேருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் இந்த திட்டத்தில் வந்து ஜாயின் பண்ணலாம். நான்கு ஆண்டுகள் வரைக்கும் இராணுவத்தில் பணி செய்தல் தான் இந்த திட்டத்தோடைய நோக்கம். சரிங்களா? இராணுவம்னு சொல்லும்போது இராணுவப்படை, சரிங்களா, விமானப்படை, கடற்படை ஆகிய முப்படையிலையுமே சேர்ந்து இதில் வந்து பணிபுரியலாம். சரிங்களா? இது அதிக அளவில் இளைஞர்களை வந்து இராணுவத்தில் சேர்க்கணும் அப்படின்றத நோக்கமாக கொண்ட ஒரு திட்டம். அப்போ இந்த திட்டத்துக்கு நல்ல நிறைய தலைவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாங்க. அக்னிபாத் திட்டம். சரிங்களா? இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க, கொஸ்டினில் வந்து கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காசா, ரஃபா ஆகிய நகரங்கள் எந்த நாட்டில் அமைந்துள்ளதுன்னா பாலஸ்தீனம். இது ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. இந்த நகரங்களின் மீது இஸ்ரோ இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தாக்குதல் நடத்துது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. காசா, ராஃபா ஆகிய நகரங்கள் எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னா பாலஸ்தீனத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த நகரத்தின் மீது இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. சரிங்களா? ஐநாவின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதர்லாந்தில் அமைஞ்சிருக்கு. நெதர்லாந்தில் தி ஹேக் அப்படின்ற நகரில் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறவிருக்கும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தேர்வானவர் குகேஷ். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாம்பியன் பட்டம் பெற்றது கொல்கத்தா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிரான்ஸ் நாட்டில் நடக்கும் கேன்ஸ் திரைப்பட விழாவில் கிராண்ட் பிரீ விருது பெற்றார் பயாஸ் கபாடியா. இதன் மூலம் கிராண்ட் பிரீ விருது பெற்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றார். அப்போ இந்த விருது பெற்ற முதல் இந்தியர் அப்படின்றதுனால இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தெற்கு பசிபிக் கடலில் அமைந்துள்ள தீவு நாடான பப்புவா கியூ கினியா அப்படின்ற நாட்டில் பயங்கரமான நிலச்சரிவு அப்படின்றது ஏற்பட்டது. அடுத்த கொஸ்டின், ரெமல் புயல். ரெமல் புயல் இதோடைய பொருள் என்னன்னா மணல் அப்படின்றது தான். இந்த ரெமல் புயலுக்கு பெயர் வைத்த நாடு ஓமன். சும்மா தெரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பத்தொன்பதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளதுன்னா சீனாவில் நடைபெற உள்ளது. அடுத்த கொஸ்டின், ருத்ரா எம் டூ ஏவுகணை. இது வந்து நம்ம இராணுவத்தில் பார்க்கக்கூடிய இரண்டாவது மிக முக்கியமான ஒரு டிஃபென்ஸாக பார்க்குறோம் இந்த மாதத்தில். சரிங்களா? அப்போ இந்த ருத்ரா எம் டூ ஏவுகணை அப்படின்னு சொல்லும்போது உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டது. இது பல வகையான இலக்கை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. சரிங்களா? ருத்ரா எம் டூ ஏவுகணை உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டது. இது பல வகையான இலக்கை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். காசா போர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது காசா போர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இஸ்ரேல் பாலஸ்தீன போரை பற்றி முழுமையாக பார்த்தோம். அதில் காசா அப்படின்றது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். சரிங்களா? இந்த நகரத்தை மையமாக கொண்டு தான் ஹமாஸ் அமைப்பு அப்படின்றது செயல்பட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்த ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக தான் இஸ்ரேல் அப்படின்றது பாலஸ்தீனத்தின் மீது போர் தொடுத்திருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதுதான் இதில் கேட்டிருக்காங்க. காசா நகரம் பாலஸ்தீனத்தில் அமைஞ்சிருக்கு. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். பாலஸ்தீன தலைநகரம்னு சொல்லும்போது ஜெருசேலம் மற்றும் ரமலா. பாலஸ்தீன அதிபர் யார் அப்படின்னா மகமது அப்பாசு அப்படின்றவங்க தான். இஸ்ரேலோட தலைநகரம் ஜெருசேலம். இஸ்ரேலோட குடியரசுத் தலைவர் ஐசக் ஹெர்சாக் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அக்னிபான் ராக்கெட் திட்டம். இந்த திட்டம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு.
இந்த அக்னிபான் ராக்கெட்டில் பயன்படுத்தக்கூடிய இன்ஜின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பரிமாண அச்சு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? த்ரீ டி பிரிண்ட்ஸ் தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட இன்ஜின்ஸை கொண்டது. இதனுடைய பெயர் என்னென்னா அக்னிபான் சார்டெட் அப்படின்றது தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில். ஓகேப்பா, எல்லாரும் தொடர்ச்சியாக படிங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நினைவாக மாறக்கூடிய காலம் ரொம்ப தொலைவில் இல்லை. சரிங்களா? தொடர்ச்சியாக படிக்கிறவங்களுக்கு தான் வெற்றி. அதனால் தொடர்ச்சியாக படிங்க, ரெகுலராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் பாருங்கள் போதும். சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே நீங்கள் விடையளிச்சிடலாம். சரிங்களா? நம்ம காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸில் டெஸ்ட் எல்லாமே முடிய போகுது, யாரும் கவலைப்பட தேவையில்ல. அடுத்ததாக சப் இன்ஸ்பெக்டர் பேட்ச் அப்படின்ற புது பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் மொத்தம் இருபத்தைந்து தேர்வுகள் இருக்கும். பதினைந்து தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா பாடவாரியாகவும் பத்து தேர்வுகள் வந்து மாதிரி தேர்வாகவும் இருக்கும். சரிங்களா? இதில் புதிய மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி நான்கு தேர்வுகளை நம்ம வந்து நடத்த போகிறோம். நம்மள்ட்ட ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற காவல் சிங்கம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இருபத்தைந்து தேர்வுகள் கொடுக்க போகிறோம். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தை வந்து உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் செப்டம்பர் மாதம் தான் வரப்போகுது அப்படின்றதுனால தொடர்ச்சியாக படிங்க. ஆகஸ்ட் லாஸ்ட்டில் இல்லைனா செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? தேங்க்யூப்பா.